எதிர்வரும் 25ஆம் தேதி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவுக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலத்தை பெற்றுக் கொள்வதற்காக அவர் அழைக்கப்பட்டுள்ளார்.
இதுகுறித்து கடந்த 17ஆம் தேதி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு முன்னாள் ஜனாதிபதிக்கு அறிவிப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் அன்றைய தினம் ரணில் விக்ரமசிங்க கொழும்பில் இல்லாமையால் ஆணைக்குழுவில் ஆஜராகவில்லை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறித்த தினத்தில் ஆஜராகாமைக்கு தெரிவித்த காரணம் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட்ட பின்னரே புதிய திகதி வழங்கப்பட்டதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்தது. இதனிடையே தனது சட்டத்தரணி வெளிநாட்டில் இருப்பதால் நாட்டிற்கு வருகை தந்த பின்னர் திகதியினை கோருவதாக ரணில் விக்ரமசிங்க என்று தெரிவித்தார்.
චාමර සම්පත්.
நான் இங்கு பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத்தை பற்றி கதைக்க மாட்டேன், அது எனக்கு தேவையில்லை.
මං ඒවා ගැන මෙතන කතා කරන්න යන්නේ මට වැඩක් නෑ. මගේ නීතිඥතුමා තාම පිටරට ඉන්නේ.
எனது சட்டத்தரணி வெளிநாட்டில் இருக்கின்றார்.
ආවහම තිරණියක් දාලා යන්නයි.
அவர் வருகை தந்ததும் ஒரு திகதியை பெற்றுக்கொள்வோம்.